இந்த எண்ணெய் எல்லாமா இன்னும் உங்க வீட்டுல பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? அப்போ உடனே தூக்கி போடுங்க. நம் அன்றாட வாழ்வில் எல்லோருக்கும் முக்கியமான ஒன்று உணவு. அது நாம் தினமும் வீட்டில் சமைத்து சாப்பிடுகிறோம் அல்லது கடைகளில் வந்து சாப்பிடுகிறோம். சமைப்பதற்கு முக்கியமான மூலப்பொருள் எண்ணெய் தான். அந்த எண்ணெயை எப்படி பயன்படுத்துவது, எவ்வளவு பயன்படுத்துகிறோம், எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறோம் என்று மிகவும் முக்கியமான ஒன்று. தற்போது எவ்வளவோ எண்ணெய்கள் வந்துவிட்டது. நாம் அதில் எதை உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் முக்கியமான ஒன்று. வாருங்கள், எந்தெந்த எண்ணெயை பயன்படுத்தினால் என்னென்ன விளைவுகள் என்று பார்ப்போம். சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய். பெரும்பாலான மக்கள் பயன்படுத்தும் சுத்திகரிக்கப்பட்ட சமையல் எண்ணெய்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. ஏனெனில் அவற்றில் டிரான்ஸ் ஃபேட் ஆசிட் அதிகம் உள்ளதால் இந்த எண்ணெயை பயன்படுத்துவதால் உடல் பருமன், உடல் எடை அதிகரிப்பு, இதய நோய், சர்க்கரை நோய் போன்ற ஆபத்தான நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்கிறார்கள். ஹைட்ரஜனேற்றப்பட்ட எண்ணெய்கள். ஹைட்ரஜனேற்றப்பட்ட எண்ணெய்கள் தயாரிக்க ஹைட்ரஜன் வாயு பயன்படுத்தப்படுவதால் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. அதாவது குறைந்த வெப்பநிலையிலும் இந்த எண்ணெய் திடமாக இருப்பதோடு பல தொகுக்கப்பட்ட உணவுப் பொருட்களிலும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் ஹைட்ரஜனேற்றப்பட்ட எண்ணெய் நம் உடலில் கொலஸ்ட்ராலை அதிகரிப்பதோடு இதயம் தொடர்பான நோய்கள் வருவதற்கான வாய்ப்பையும் அதிகரிக்கிறது என்கின்றனர் சுகாதார நிபுணர்கள். பாமாயில். பாமாயிலில் சாச்சுரேட்டட் கொழுப்பு அதிகம் இருப்பதால் இது உடம்பிற்கு நல்லதல்ல. பாமாயில் பயன்பாடு இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. மேலும் இந்த எண்ணெய் உற்பத்தியை அதிகரிக்க காடுகளை வெட்டி சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவித்தும் வருகின்றனர். தாவர எண்ணெய். தாவர எண்ணெயில் சோயாபீன் எண்ணெய், சோள எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் போன்ற பல எண்ணெய்களின் கலவையாக இருப்பதால் இது சமையலுக்கு உகந்ததல்ல என்பது நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. இந்த எண்ணெய்களில் ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாகவும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் குறைவாகவும் உள்ளன. ஆனால் நமது உடலுக்கு ஒமேகா 6 மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களின் சரியான விகிதம் தேவைப்படுவதால் அவற்றின் ஏற்றத்தாழ்வு காரணமாக உடல் அழற்சியுடன் பல உடல்நல பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். கடலை எண்ணெய். கடலை எண்ணெயில் நிறைவுற்ற கொழுப்பு அதிகம் இருப்பதால் இது நல்ல எண்ணெய் அல்ல என்பது நிபுணர்களின் கருத்தாக இருக்கிறது. மேலும் வேர்க்கடலை எண்ணெய் இதய நோய் அபாயத்தை பெரிதும் அதிகரிப்பதோடு எண்ணெயும் அலர்ஜியை ஏற்படுத்தும் என்கின்றனர் சுகாதார நிபுணர்கள். இந்த 5 எண்ணெய்களுமே சமையலுக்கு ஏற்றது கிடையாது. அதனால் இதில் குறிப்பிட்டவாறு இந்த எண்ணெய்கள் எல்லாம் பயன்படுத்தாமல் வேறு எண்ணெய்களை பயன்படுத்தி நாம் சமைத்து உண்டு வாழ்ந்தால் நம் ஆயுள் காலமும் கூடும், உடம்பு ஆரோக்கியத்துடன் இருக்கும்.